நம்ம இளைஞரணியுடைய ஒவ்வொரு நிர்வாகியும் குறைஞ்சது ஐம்பது வாக்காளர்களையாவது அவரு தொடர்ந்து கவனிச்சுக்கணும், கேன்வாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்து களத்துல மட்டும் கிடையாது, சமூக வலைதளங்கள்லயும் தீவிரமா செயல்படணும். ஏன்னா இளம் பட்டாளங்கள் அதிக அளவுல சோசியல் மீடியாக்கள்ல தான் அவங்க இருக்காங்க. மூன்றாவது, நம்மளை பாராட்டி வருகின்ற செய்திகளை விட நம்மளை விமர்சிக்கின்ற செய்திகள்ல அதிக கவனம் செலுத்துங்க. அதற்கு கொள்கை ரீதியாக பதிலடிகளை கொடுங்க. அப்புறம் மிக முக்கியமாக மாற்று கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்களை அதிக அளவுல நம்ம திமுக இளைஞர் அணிக்கு கொண்டுட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க அப்படின்னும் சில பல அசைன்மெண்ட்டுகளை கொடுத்திருக்காரு துணை முதலமைச்சரும் திமுக இளைஞர் அணி செயலாளருமான திரு உதயநிதி ஸ்டாலின்ங்க. எல்லாமே பார்த்தோம்னா புதுசா அரசியல் களத்துக்கு வந்திருக்கிற திரு vijay தவெக அந்த பக்கம் இளம் டீம் அதிகமா போகுது, அதை தடுக்கணும். அதே நேரத்துல சீனியர்களையும் இங்க பகச்சிக்க கூடாது அப்படின்னு பார்த்து கவனத்தோடு ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அதில் ஒன்றாகத்தான் இளைஞரணி சார்ந்த செயல்பாடுகளும் அதிகமா இருக்கு. லேட்டஸ்டா கூட பார்த்தோம்னா மதுரைக்கு கலைஞர் நூலகத்தை திறந்து வைக்க மதுரை வடக்கு தொகுதிக்கும் பயணிச்சிருக்காங்க. அங்க மதுரை மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பாகவும் பிரம்மாண்டமான வரவேற்பும் udhayanidhi stalin அவருக்கு கொடுக்கப்பட்டது. தொகுதிக்கு ஒரு கலைஞர் நூலகம் அப்படின்னு அதையும் தீவிரமா முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் யங்ஸ்டர்ஸை களத்துல இறக்கி புதிய கட்சிகளையும் தோற்கடிக்கணும், மீண்டும் திமுக ஆட்சியும் அமைக்கணும். இதுதான் ஒற்றை டார்கெட் அப்படிங்கிறாங்க திமுகவினருங்க.